வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு ரெண்டு சம் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ ரொம்ப முக்கியமானது, கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க. ஒன்னு என்ன அப்படின்னு கேட்டா ட்வின் பிரைம் நம்பர்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்ட கொஸ்டின், சார் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. ஒண்ணும் இல்லைங்க, இந்த டேக்கு அடுத்து என்ன டே அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம ரெண்டுமே வந்து கொஞ்சம் டீட்டெயிலாகவே பார்த்துடலாம். இது ஷார்ட் கிடையாது, கொஞ்சம் பெரிய சம்மே. ஓகே, ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் நம்பர் அப்படின்னா என்னன்னு தெரியும். அதாவது பகா எண் பகு எண் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அதாவது தன்னாலோ அல்லது ஒன்றாலோ மட்டும் பெருக்கக்கூடியது இல்லைன்னா வகுக்க கூடியது எதுன்னு கேட்டா அதுதான் பகா எண். இல்லைன்னா மற்ற நம்பர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான்கு அப்படிங்கிறது பகு எண். ஓகேயா? ஸோ அதுலேயே அதே நேரத்துல மூணு ஐந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பகா. இப்ப இதுல இரண்டு வந்து பாத்தீங்கன்னா பகா எண் தான். ஆனா இரண்டு தான் ஒரே ஒரு ஈவன் நம்பர். ஓகேங்களா? பிரைம் நம்பர்லயே ஒரு ஈவன் நம்பர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அதாவது இரட்டைப்படை எண். ஸோ இதுல என்ன கேட்டிருக்காங்க question, which among the following is twin prime அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பின்வருவனவற்றுள் எது சார் பகா எண்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்ப சார் பகா எண்ணா என்ன அப்படின்னு கேட்டா நல்லா கவனிச்சு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரைம் நம்பரா இருக்கணும் மொதல். ஓகேங்களா? இந்த ரெண்டு பிரைம் நம்பர், அதாவது ரெண்டு பிரைம் நம்பர் இரட்டை பிரதம எண்கள் என்பது இரண்டு எண்களின் தொகுப்பு. அதுக்கு இந்த ரெண்டு நம்பருக்கு இடையே வந்து பாத்தீங்கன்னா கூட்டு எண், அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டு எண் வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும். அதுக்கு வித்தியாசம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு இருக்கணும். அந்த ரெண்டு கூட்டு எண்ணுக்கு நடுவுல ஒரே ஒரு எண் தான் இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? அதாவது இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு எண் எடுத்துக்கோங்க, மூன்று ஐந்து, இது ரெண்டுமே பகா எண் தான், பிரைம் நம்பர். இது ரெண்டையுமே கழிச்சீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வரும். ரெண்டு அப்படிங்கிற வித்தியாசம் வந்துருச்சா? ரைட். இந்த ரெண்டு நம்பர்களுக்கு நடுவுல ஒரே ஒரு எண் ஃபோர் அப்படிங்கிற ஒரு எண் இருக்கு. ஓகே, இந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த நம்பர் தான் ட்வின் பிரைம் நம்பர். இப்ப இதுல எது அப்படின்னு கேட்டா அஞ்சு பதினொன்னு, நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ஏழு ஒன்பது இந்த மாதிரி ரெண்டு நம்பர்ஸ் இருக்கு. ஓகேயா? சோ இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ ஆறு ஏழு எட்டு ஒன்பது இப்படி நிறைய இருக்கு. சோ அப்போ இது கிடையாது. ஏழு பதினொன்னு வராது. பதிமூணு பதினே பதிமூணு பதினேழு பாத்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்து பிரைம் நம்பரா அப்படின்னு சொல்லி பார்த்தா எஸ். ஆனா வந்து நடுவுல ஒரு நம்பர் இல்ல, நிறைய நம்பர் இருக்கு. இந்த ரெண்டுத்துக்கான வித்தியாசமும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிடையாது. சோ அதனால இதுவும் இல்ல. ஸோ அப்ப பதினேழு மற்றும் பத்தொன்பது இந்த ரெண்டு நம்பரையுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க மைனஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பதினேழு பதினெட்டு பதினெட்டு பத்தொன்பது ரெண்டு நம்பர் வரும். இதுக்கு நடுவுல பதினெட்டு அப்படிங்கிற ஒரே ஒரு நம்பர் இருக்கு. அப்ப ஆன்சர் சி தான். இப்ப நம்ம அடுத்த சம்ம பார்க்கலாம். அடுத்த சம் பாத்தீங்கன்னா வந்து இங்க நிறைய பேர் கேட்டது, சார் இந்த சம்முக்கு என்ன சார் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. இதை நான் வந்து எழுதி உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும். ஸோ ஃபர்ஸ்ட் இங்க என்ன கேட்டிருக்காங்க, if the day after tomorrow is Sunday, அதாவது நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை. ஓகே, நாளை மறுநாள் இங்க நான் அதுக்காகவே எழுதி வச்சிருக்கேன். ஓகே, அப்ப இன்னைக்குன்னு ஒரு நாள் இருக்கு, நாளைக்கு இருக்கு, நாளை மறுநாள் இருக்கு. ஓகேங்களா? நாளை மறுநாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா அதுக்கு முந்தின நாள் நாளைக்கு அப்படிங்கிறது சனிக்கிழமையா தான் இருக்கும். அப்ப இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமையா தான் இருக்கும். இது ரிவர்ஸ்ல யோசிக்கணும். Okay, what day was tomorrow's day before yesterday, நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை என்றால் நாளைய தினத்தின் முன்தினம் என்னன்னு கேட்டிருக்காங்க.
நாளைய தினம்ங்கிறது இங்கதான் இருக்கு. இது நாளைய தினத்தின், நல்லா கவனிச்சு பாருங்க, முன்தினம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல இருக்கு. நாளைய தினத்தின் முன்தினம். ஓகேங்களா? சோ இது என்னன்னா நாளைய தினத்தின் முன்தினம்னு கேட்டா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான் வரும். ஓகேயா? தமிழ் படி பார்த்தா வெள்ளிக்கிழமையை தான் இங்க வந்து குறிக்கிற மாதிரி இருக்கு. அதுவே இங்கிலீஷ்ல பார்த்தா what day was tomorrow's day before yesterday. இங்க வந்து பாத்தீங்கன்னா what was tomorrow, அதாவது இதுதான் டுமாரோ சனிக்கிழமை, நாளைக்கு டே பிஃபோர் எஸ்டர்டே. ஓகேங்களா? இப்ப நாளைக்குங்கிறது இன்னைக்கு டேட்டா இருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு நாள் முன்னாடி அப்படிங்கிறது வியாழக்கிழமை. ஸோ ஆன்சர் வியாழக்கிழமை தான் வரும். ஏன்னா இங்கிலீஷ் படி பார்த்தா இங்க கரெக்டா இருக்கு. இதுவும் வந்து ஒரு ரீசெண்டா ஒரு எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் தான். ஸோ இதுல தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா தவறாக இருக்கிறது. இது நம்மளோட கொஸ்டின் கிடையாது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின். ஸோ இதுல தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா தப்பா கொடுத்துருக்காங்க. ஆனா ஃபைனல் மார்க் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் பேஸ் பண்ணி தான் இருக்கு டிஎன்பிஎஸ்சில. ஸோ அதனால இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வியாழக்கிழமைன்னு கரெக்டா போட்டிருந்தீங்க. அதுவே வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் சார் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வாரவர் எது சொன்னாலும் இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நான் சரின்னு சொல்லுவேன். ஆனா டிஎன்பிஎஸ்சி அது ஒத்துக்காது. ஸோ அப்ப யோசிச்சுக்கோங்க மக்களே. ஸோ இன்னொரு கொஸ்டின், மாம்பழம் கொஸ்டின் வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தாங்க, மாம்பழம் கொஸ்டின். ஸோ இது நல்லா கவனிச்சு பாருங்க. இங்க என்ன கேட்டிருக்காங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு, அதாவது ஒரு பாக்ஸ் பாக்ஸா மாம்பழம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஓகே, சோ பதினாறு பாக்ஸ் நல்லா கவனிச்சீங்கன்னா பதினாறு பாக்ஸ் வந்து இருக்குங்க. அந் அது ஃபுல்லா மாங்காய் பெட்டியா இருக்கு. ஓகேங்களா? மாங்காயா இருக்கு. இது எல்லாமே நூறு ரூபாய்க்கு ஒருத்தர் வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இங்க எவ்வளவு விலைன்னு கொடுக்கல, நூறு ரூபாய்க்கு ஒருத்தர் வாங்கியிருக்காரு. ஓகேயா? சோ அதே இது இருபது ரூ இருபது பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காரு. ரெண்டையும் ஒரே விலைக்கு விற்கிறாரு. நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பதினாறு மாம்பழ பெட்டிகளின் அடக்க விலை நூறு ரூபாங்கிறது அடக்க விலை, இருபது மாம்பழ பெட்டிகளின் விற்பனை விலைக்கு சமம். இதை இதை விற்கிற விலைக்கு சமம். ரெண்டுமே அடக்க விலைனா இவர் வாங்கினது, விற்பனை விலைனா அவர் விற்கிறது. ஓகேங்களா? So cost price of sixteen mangoes is equal to selling price of twelve mango. நீங்க ஒரு மாம்பழத்தை இல்லைன்னா இது பாக்ஸா நினைக்காதீங்க, பதினாறு மாம்பழத்தை நூறு ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. ஆனா உங்க கடையில இருபது மாம்பழம் இருக்கு. இருபது மாம்பழத்தையும் நீங்க நூறு ரூபாய்க்கே விற்கிறீங்கன்னா இந்த பதினாறு மாம்பழம் நஷ்டத்துக்கு வித்துருக்கீங்கன்னா அர்த்தம். அப்ப லாபம் அப்படிங்கிறது வராது, ரெண்டுல ஏதோ ஒரு நஷ்டம் அப்படிங்கிறது தான் வரும். ஸோ இந்த நஷ்டத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கறது மட்டும் சொல்றேன், நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்ப நஷ்டமா லாபமா அப்படின்னு கேட்டா நஷ்டம் அப்படின்னு தான் சொல்லுவீங்க, ரைட்டா? ஸோ இப்ப வந்து பாருங்க, செல்லிங் பிரைஸை விட காஸ்ட் பிரைஸ் கூட இருக்கணும். ஓகேயா? கூட சாரி காஸ்ட் பிரைஸை விட செல்லிங் பிரைஸ் கூட இருக்கணும். ஆனா இங்க எப்படி இருக்கு, செல்லிங் பிரைஸை விட காஸ்ட் பிரைஸ் கூட இருக்கு. ஸோ அப்ப ஆப்வியஸா அது வந்து நஷ்டம். ஓகேயா? ஸோ அப்ப நம்ம நூறுன்னு போட்டுக்கலாம். நூறு ரூபா எவ்வளவு மாம்பழம் வாங்கியிருக்கோம்னா பதினாறு பாக்ஸ் வாங்கியிருக்கோம். இதை அடிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலாம் வாய்ப்பாடுல அடிக்கும். ஸோ அப்ப இருபத்தி அஞ்சு பை நாலு. ஸோ அதையும் நீங்க வந்து அடிச்சீங்கன்னா ஆறே கால் ரூபா, ரைட்டா? இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா செல்லிங் பிரைஸ் வந்து உங்களுக்கு நூறு ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது மாம்பழம், இதை அடிச்சீங்கன்னா வெறும் அஞ்சு ரூபா, ரைட்டா? நான் நஷ்டத்துக்கு தான் வித்திருக்காரு. ஸோ இப்போ இந்த ரெண்டு டிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இது ரெண்டுக்கான டிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னே கால் ரூபா. இப்ப ஆறே கால் ரூபாய்க்கு வாங்கி ஆறே கால் ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது பண்ணிருக்கீங்க. ஓகேங்களா? காஸ்ட் பிரைஸ். ஆனா ஒன்னே கால் ரூபாய்க்கு வித்திருக்கீங்க அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஸோ அப்ப இது நஷ்டம் தானே. ஸோ இப்போ இந்த ரெண்டுத்துக்குமான சதவீதத்தை நீங்க கண்டுபிடிக்கணும். பாயிண்ட் டூ ஃபைவ் எதை வச்சு இதால நீங்க வந்து டிவைட் பண்ணணும். ஓகேங்களா? One point two five divide by six point two five into எவ்வளவு போடுவீங்க? நீங்க வந்து சதவீதம் கண்டுபிடிக்க போறீங்க. ஸோ அதனால ஹண்ட்ரட் பண்ணீங்கன்னா ஒரு வேல்யூ வரும். ஸோ இது வந்து நூத்தி இருபத்தி அஞ்சு மற்றும் அறுநூத்தி இருபத்தஞ்சுன்னு போட்டுக்கோங்க. ஸோ பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இருபது சதவீதம் வரும். ஓகே, நஷ்டம் இருபது சதவீதம். நீங்க அடிச்சு பாருங்க, முதல் ஐந்தாம் வாய்ப்பாடுலயே அடிச்சு பாருங்க, அதுக்கப்புறம் வந்து அஞ்சுலயே அடிச்சு பாருங்க, உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ரைட், வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. கொஞ்சம் லென்த் வீடியோ. ஸோ இத்தனை கொஸ்டின் பார்த்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி சில கொஸ்டின்ஸ் நான் வந்து ஷார்ட்கட்ல சொல்லியிருக்கேன். எல்லா வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.